அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் ஃப்ரெஷ்ஷான மட்டன் 1 கிலோ அளவு சேர்த்துட்ருக்கேன். அதை வந்து 2-3 தண்ணியில் அலசிட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது நான் 1 ஸ்பூன் அளவு உப்பு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் மட்டன் முழுகிற அளவு வந்து தண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் முழுகிற தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு 3 விசில் அளவு வந்து இந்த விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மட்டன் வந்து நம்ம செம்ம சூப்பராக வெந்து வந்துருச்சு. அடுத்து ஃப்ரெஷ்ஷாக கரம் மசாலா ரெடி பண்ண போகிறோம். பட்டை வந்து பெரிய சைஸில் 3 வந்து இதோடு சேர்த்துருக்கேன். அடுத்து கிராம்பு 15 கிராம்பும் ஏலக்காய் 10 ஏலக்காய் இதோடு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுக்க போகிறேன். இது எப்படி அரைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொர கொரன்னு இருக்கணும். அந்த மாதிரி அளவில் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு சின்ன பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அளவில் பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா வந்திருக்கு. அடுத்து அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி வந்து 80 கிராம் அளவும் பூண்டு 120 கிராம் அளவும் இதோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன் மிக்சி ஜாரில். இது எப்படி அரைப்படும்னா நம்மளுக்கு ரொம்ப நைஸாக அரைப்படாமல் ஓரளவு வந்து நம்மளுக்கு நைஸோட அடுத்துக்கு முந்தின ஸ்டேஜை வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது 200 கிராம் அளவு நம்மளுக்கு கரெக்டாக வரும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் 1/2 கிலோ வந்து எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்க போகிறேன். எப்படி அரைக்கணும் அப்படின்னா ஒன்றும் பாதியமாக இது மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டேன். அடுத்து ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் நார்மல் குக்கிங் ஆயில் இங்கே பார்த்தீங்கன்னா 200 ml அளவு வந்து சேர்த்துட்டு இது வந்து சூடேறி வரட்டும். சூடேறினதுக்கப்புறம் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே 3 ஸ்பூன் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்திக்கிறேன். இதை வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து நம்மளுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சு வரும்போது நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒன்றும் பதியமாக அரைச்சது 1/2 கிலோ அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வந்து நம்ம வதக்கி விடலாம். வதக்கி விடும்போது இது நம்மளுக்கு வந்து லைட்டாக கோல்டன் கலர்னால் நல்லா வதங்கி வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே 200 கிராம் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நல்லா கலந்து இதோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் 1.5 கைப்பிடி அளவு புதினாவானது இப்போ இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் இதோட சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த மசாலாலே வதங்கி இது வந்து லைட்டாக நமக்கு வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வதங்கி வந்துருச்சு. தக்காளியானது இதுக்கு வந்து பழமான தக்காளி தான் சேர்த்துக்கணும். பிரியாணிக்கு 400 கிராம் அளவு தக்காளி இதோட சேர்த்துட்டு உரப்புக்காக பச்சை மிளகாய் 12 இதோட சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா அதுதான் கொஞ்சம் டேஸ்ட்டு நம்ம தூக்கலாக கொடுக்கும். சேர்த்ததுக்கப்புறம் மிளகாய் தூளானது 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். கலந்ததுக்கப்புறம் அடுத்து இது வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கு. இந்த சமயத்தில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச கரம் மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் இப்போ இதோட சேர்த்துச்சு அதையும் நல்லா நான் கலந்து விட போகிறேன். இது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் மட்டன் 1 கிலோ மட்டன் வந்து வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மட்டனை வந்து இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். வேக வச்ச எல்லா மட்டனையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் தயிர் 250 ml அளவுள்ள தயிர் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு தான் சேர்க்க போகிறோம். எதுக்குன்னா மட்டனுக்கு, மசாலைக்கு, அரிசிக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு வந்து இப்போ நம்ம சேர்த்தலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம நல்லா கலந்துடலாம். இது எல்லாமே இந்த மட்டனில் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி அதோட ஃப்ளேவர் எல்லாமே இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்காக தான் நம்ம எல்லாமே இந்த சமயத்தில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியும் எண்ணெயும் அதுலேருந்து தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அடி பிடிக்கிற சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் இடையில அப்பப்போ நீங்கள் கலந்து விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ இது வெந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக எண்ணெயும் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு இது 250 கிராம் அளவு கப்பு. இந்த கப்பில் அரிசியானது 3 கப் அளவும் அதே மாதிரி தண்ணியானது 6 கப் அளவும் நம்ம சேர்த்துக்கணும். அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா 750 கிராம் அளவு அரிசி, தண்ணி வந்து 1500 ml தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டன் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து 750 ml அளவு தண்ணி வந்து எனக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நார்மல் வாட்டர் வந்து 750 ml வந்து தண்ணி, மொத்தம் வந்து 1500 அளவு வந்து தண்ணி இப்போ இதோட சேர்த்துச்சு அதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இந்த தண்ணியானது நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லா கொதித்து மசாலோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தை நம்ம இடையில வந்து ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. அடுத்து இப்போ வந்து சீரக சம்பா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, 3 கப் அளவு அரை மணி நேரம் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்ச அரிசி தான். அளவில் 750 கிராம் அளவும் கப்பில் பார்த்திங்கன்னா 3 கப் அளவு அரிசி வந்து இப்போ இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இந்த அரிசியானது நம்மளுக்கு கொஞ்சம் கொதிச்சு வரணும். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் இதை வேக விடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு இதை வேக விட்டுருந்தோம். இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இடையில நம்ம அப்போ வந்து கலந்து விட்டுக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு தடவை கலந்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி வந்து அடி பிடிக்காத மாதிரி எல்லா பக்கட்டும் ஒரு தடவை அரிசியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இப்போ வந்து நம்ம தம்முக்கு விட வேண்டியதாக தண்ணியும் அரிசியும் சரியான ஈக்குவலாக இருக்குது. நான் வந்து தம்முக்கு வந்து இந்த தடவை வந்து கல்யாண வீட்டில் செய்வாங்க பார்த்தீங்களா, இலை போட்டு அந்த மாடலில் தான் நான் செய்ய போகிறேன். கீழே ஒரு தோசைக்கல் வச்சு மேலே நல்லா ஒரு இலையை கழுவி அந்த இலையை வச்சு நான் தம்முக்கு விட போகிறேன். நீங்கள் பேப்பரோ துணியோ அலுமினியம் ஸ்பாயிலோ எது வேணால் வச்சு நீங்கள் வந்து தம்முக்கு விடலாம். நான் துணியை வச்சுட்டு 20 மினிட்ஸ்க்கு இது மேலே கனமான கல் ஒன்று வச்சுட்டு அப்படியே தம்முக்கு விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இலை வந்து எந்த அளவு தண்ணி விட்டு வந்திருக்குங்கிறத. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக எம்மியான பிரியாணி வந்து தம்முக்கு விட்டது ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ஸ்பெஷலே நெய் தான். நான் வந்து நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நெய் எவ்வளோக்கு சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய்யை நல்லா சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்க அரிசி எல்லாமே வந்து கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க அரிசி எல்லாமும் மேலே வர மாதிரியும் நம்ம உடையாமல் கொஞ்சம் சூதானமாக வந்து நம்ம இந்த அரிசியை வந்து திருப்பி விட்டுக்கணும். நம்ம திருப்பி விடும்போதே நம்மளுக்கு வந்து அது அரிசி வந்து நல்லா வெந்து இருக்கிறதுன்னு தெரியும். அதேமாதிரி ஸ்மெல்லும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டனும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம திருப்பும் போதே தெரியும். நல்லா திருப்பி விட்டாச்சு. கொஞ்சம் சூதானமாக திருப்பணும். திருப்பினதுக்கப்புறம் திரும்ப மேற்கொண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். நெய்யானது இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இந்த அரிசியை வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட போகிறேன். முக்கியமான விஷயம், ரொம்ப அமுக்கிடக்கூடாது, லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாத்தையுமே நான் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து இலை போட்டு அப்படியே வந்து இதை வந்து தம்முக்கு தான் விட போகிறேன். இந்த சமயத்தில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆன் பண்ணலை. அப்படியே இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் 15 மினிட்ஸ் திரும்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இலையை போட்டு பாத்திரத்தில் மூடி வச்சுட்டு கனமான கல்லை வச்சு அப்படியே தம்முக்குட்டினேன். திரும்ப 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசி திருப்பி விட்டோம் பார்த்தீங்களா, அது மேலே வரும்போது இன்னும் நம்மளுக்கு செம்ம சூப்பராக மலர்ந்து செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் மட்டனும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி அரிசியும் நல்லா மலர்ந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்யக்கூடிய மட்டன் பிரியாணி ரெடி ஆச்சு. இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி ஒரு தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்ட் மட்டன் பிரியாணி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.